2 வருஷ காலம் பதவியை விட்டுட்டு அதுக்கப்புறம் ஐயா கூட முழுமையாக செயல்பட்டாங்க. அப்போது அந்த பழவேற்காட்டில் இருக்க சொல்ல அந்த ஸ்கூலில் பேஸ் போட்டாச்சு. பேஸில் வந்து மண்ணெல்லாம் உள்ளே போடணும். அதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ரமணர் இருக்காங்க இல்லைங்களா, அவரு ஆச்சு, ஐயா நீங்கள் போயிட்டு அந்த பேஸ்மெண்ட்டில் கொஞ்சம் மணல்லாம் எடுத்து போட்டு எல்லாம் ஒரு மட்டம் பண்ணிட்டு வந்துருங்க. அவர் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருந்தவர், வேலையை விட்டு வந்தவர், ஐயா கூட இருந்து வளர்க்கிறமாக இருந்து செயல்பட்டு இருக்காரு. நான் போய் எப்படி அங்கே அந்த மண்ணெல்லாம் எழுதி போடுறது என்னன்றது, நீங்கள் போங்கய்யா, நீங்கள் போங்க, எல்லாம் சிறப்பாக நடக்கும் போங்க அப்படின்னு. இவர் மனசுக்குள்ள நான் போய் என்ன பண்ணுறதுன்னு அதே இதுலேயே போகிறார். போய் அந்த பேஸ்மெண்ட்டான நின்னது தான் தாமசம். ஒரு 4 பேர் வராங்க. ஐயா ஏதாவது ஒரு வேலை இருந்தால் கொடுங்கய்யா, இந்த மண்ணெல்லாம் எடுத்து போடணும். வித்தின் 1 ஹவரில் வேலை ஃபினிஷ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஏதோ பேச கூலியை கொடுத்துட்டு சென்னை கிளம்புறாரு. என்னையா இது, நான் பாட்டுன்னு மண்டையை உடச்சிக்கிட்டு வர்றேன் சென்னையிலேருந்து, இங்கே வந்து நின்ன உடனே ஒரு ஹவரில் வந்து வேலையை முடிக்கிறாங்க, நான் பாட்டுன்னு போயின்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கே ஒரு ஆச்சரியம். அப்படி ஒரு விஷயம் அங்கே நடக்குது. சன்மார்க்கத்தில் நான் எண்ணியவாறு எனக்கு அருளும் தெய்வம். நான் நம்மளுடைய எண்ணம், நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். சன்மார்க்கத்தில் வந்துட்டு அது இன்னும் சிறப்பாக நடக்கும். சாதாரணமாக ஆன்மீகத்துல இருந்து பண்றது வேற, சன்மார்க்கத்தில் வந்துட்டு நடக்கிறது வேற. ஏன்னா சன்மார்க்கத்தில் வந்துட்ட பிறகு கொல்லாமை, புலால் உண்ணாமை, எல்லா உயிரிடத்துலையும் அன்புன்ற இந்த 3 விஷயத்தை நம்ம கடைபிடிக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் ஆன்மீகத்தில் இருக்கிற வரலாம் நீ எதை ஒன்னாலும் பண்ணு, அப்பதான் நீ கோயிலுக்கே வருவ அப்படின்ற விஷயத்துல அங்க ஒரு விஷயத்தை பத்தி சொல்ற போறது கிடையாது. வா, இந்த மாதிரி உயிர்களெல்லாம் கொல்லாதீங்கயா, இந்த மாதிரி யாரையும் துன்புறுத்தாதீங்கயா, அந்த மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்ல போறது சன்மார்க்கத்துல. ஆன்மீகத்துல எந்த கோயில்ல யார் சொல்லியிருக்கா இது கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. சொன்னதே கிடையாது. நீ இதெல்லாம் செய்யணும், செஞ்சாதான் நீ என்ன பண்ணுவ, கோயிலுக்கே வருவ அப்படின்னு சொல்லி அந்த விஷயம். ஆனா நம்மளுடைய சன்மார்க்கத்துல கொலை புலை தவிர்த்தவர் மட்டும் உள்ளே வரவும் கண்டிஷனா போடுறாரு. அது அந்த கண்டிஷன் தான் இப்போ ரொம்ப பேருக்கு உள்ள வரத்துக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. கண்ணதாசன் ஒரு பாடல்ல சொல்லுவார், மனிதன் என்ற போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைத்தான் ஏட்டிலே அப்படின்னு. மனிதன் என்ற போர்வையில மிருகமாக தான் 98% வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா நானும் மனுஷன் நீயும் மனுஷன் சொல்லிக்கலாம், நானும் மனுஷன் நீயும் மனுஷன் சொல்லிக்கலாம். ஆனா மனிதன்னா யாரு?
நம்ம திருவத்தூர்ல ஐயா ஒரு முறை அப்படி போக சொல்ல ஒரு சாமியார் சொன்னார், இதோ மனிதன் போகிறார். அதுக்கு முன்னாடி போனவங்களாம் என்ன சொல்றாரு? கழுதன்றாரு, நாயின்றாரு, நரின்றாரு, மாடுன்றாரு. அந்த மாதிரி குணம். ஒருத்தன் என்ன பண்ணுவான், சிடு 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 சிடுன்னு நினைப்பான். அவனை பார்த்தா என்ன சொல்லுவான், நாய் மாதிரி விழும். ஒருத்தன் என்ன பண்ணுவான், இவனை எப்படி வழி கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும், அவன் நரி. இன்னொன்று, நீ என்ன சொன்னாலும் சரி நான் பாட்டும் போகிறத போவேன், அது எருமை. இப்படி அந்த சாமியார் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நேமை கொடுத்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வள்ளல் பெருமான் ஒரு சொல்ல என்ன சொல்றாரு, இதோ மனிதன் போகிறார் அப்படின்றார். கை வீசி நடந்தா எங்க திமிரா நடக்கிறான்னு சொல்லுவான்னு சொல்லிட்டு கை கட்டியே நடந்தேன் அப்படின்னு சொல்றாரு. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்றார். ஒரு மண்ணாங்கட்டியை மெரிச்சு அது உடஞ்சிச்சுன்றதுக்காக அதுக்காக வருத்தப்படுறாரு. மண்ணாங்கட்டிக்கு என்ன உயிரா இருக்கு? உயிரில்லாத ஒரு மண்ணாங்கட்டி உடஞ்சதுக்கே வருத்தப்படுறாரு. இப்படி தயவு தயவு தயவு, கருணை கருணை கருணை. என்னை ஏறா நிலைக்கு ஏற்றியது எதுன்னு சொன்னா அந்த தயவு தான் அப்படின்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட வள்ளல் பெருமானுடைய வழியில நாமெல்லாம் வந்துட்டு இருக்க சொல்ல, நாம நினைச்சது ஏன் நடக்காது? எல்லாம் நினைச்ச மாத்திரத்துல நினைச்சபடி எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது. அதை சன்மார்க்கத்துல இல்லாதவங்களுக்கும் அந்த விஷயத்தை நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக வேண்டிதான் இந்த வடலூர் பயணத்தை நாம் சிறப்பாக கொண்டு போய் கொண்டு வந்துட்டு இருக்கோம். அதை மூலமாக பல சன்மார்க்கிகளை நாம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு அப்படி சன்மார்க்கம் ஒட்டுமொத்த குடும்பத்தோட சன்மார்க்கத்துக்கு மாறினவங்களாம் நம்மளை பார்க்க சொல்ல, ஐயா ரொம்ப சந்தோஷங்கய்யா, நல்லா இருக்குங்கய்யா அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லை, அருள் ஜோதி அண்ணாலயத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் தர்மம் செய்யணும். ஒவ்வொரு இல்லறத்தாரும் தர்மம் செய்யணும். தர்மம் தான் எதை காக்கும்? தர்மம் தலை காக்கும். அந்த மாதிரி தர்மமே செய்யாம என் குடும்பத்துல எல்லாம் நல்லது நடக்கணும்னா நடக்காது. ஏதாவது ஒரு விதத்துல தர்மம் செய்யணும். அந்த தர்மத்தை செய்யணுன்றதுக்காக ஒவ்வொரு இல்லறத்தாரும் மாதம் ஒரு 3 கிலோ அரிசியும் ஒரு 1/4 கிலோ துவரம் பருப்பும் கொடுங்க. அது மூலியமா ஒரு அடியார்களுக்கு மாதத்துக்கு ஒரு நாள் ஒரு வேளை சாப்பாடை உங்க மூலியமா நாம கொடுக்குறோம். ஒரு 3 கிலோ அரிசி 1/4 கிலோ பருப்புன்ற ஒரு திட்டத்தை வகுத்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு வசதி இருக்குப்பா, நான் ஒரு மூட்டையே தரேன், இல்லை ஒரு 10 கிலோ தரேன்னு சொன்னால் அது அவங்கவுங்க சௌகரியம். ஐயாவோட விஷயத்துல நாம எந்த அளவுக்கு இறங்கி அடிக்கிறோமோ அந்த அளவுக்கு அவர் இறங்கி நமக்கு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கார்.
ஒரு ஸ்டெப்பு நாம் எடுத்து வச்சு போயிட்டோம்னா, அவரை நாடி போயிட்டோம்னா 10 ஸ்டெப்பு நம்மளை அவர் உயர்ந்த நிலைக்கு கூட்டி போகிறதுக்கு தயாராக இருக்கார். அன்னைக்கு நான் ஒரு ஸ்டெப்பு எடுத்து வச்சேன், இன்னைக்கு எனக்கு ஒரு நோய் இல்லை, ஒரு மாத்திரை சாப்பிட மாட்டேன், ஒரு பயம் இல்லை அப்படின்ற நிலையை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. புரியுங்களா? இதுதான் சன்மார்க்கத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் உள்ள வித்தியாசம். ஆன்மீகம்ன்றது வந்து காலத்துக்கும் 5ஆம் கிளாஸ்லேயே உட்காந்துருக்கிறது தான். போவேன் படிப்பேன் வருவேன், போவேன் படிப்பேன் வருவேன், போவேன் படிப்பேன் வருவேன். ஆனால் சன்மார்க்கம் என்றது PhD, இதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. ஆன்மீகத்தில் பல பேருக்கு தேடுதல் இருக்கும், தேடுதல் இருக்கும். ஐயோ நான் இன்னும் எனக்கு நான் என்ன எதிர்பார்த்து போறேனோ இன்னும் அது எனக்கு கிடைக்கலையே கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு பல பேர் தேடுதல் இருக்கும். ஆனால் எப்போ நம்ம ஐயாவோட அகவலையும் 6 திருமுறைகளையும் தொட்டுட்டாங்களோ அதுக்கப்புறம் ஐயா நான் இவ்வளோ காலம் வீணே கழிச்சிட்டுனே, எங்கெங்கேயோ தேடி அலைஞ்சிட்டு இருந்தேனே, இதுக்கு மேலே ஒன்றே இல்லைன்றதை இங்கே வந்த பிறகு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இதை நான் சொல்லலை, அந்த அனுபவத்தை பெற்றவங்க சொன்னதை நான் சொல்கிறேன். எனக்கு எவ்வளோ தேடுதல் இருந்ததுங்க, எவ்வளோ முருக பாடல் எல்லாம் தெரியும், சிவபெருமானை பற்றின எல்லா விஷயம் தெரியும், எல்லாம் தெரியும். ஆனாலும் இருந்தாலும் கூட ஒரு தேடுதல் இருந்துகிட்டே இருந்ததுங்க. எப்போ நான் சன்மார்க்கத்தில் வந்து இதை தொட்டனோ அதுக்கப்புறம் நான் இதுக்கு மேலே ஒன்றும் இல்லைன்றதை புரிஞ்சுக்கிட்டு நான் இப்போது அற்புதமாக இருந்துகிட்ருக்கேன். 80 வயசானாலும் கூட இன்றைக்கும் நான் ஆக்டிவாக எல்லா விஷயத்தையும் செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை தான் நாம் கேட்டு சொல்லிகிட்ருக்கோம். அந்த மாதிரி ஐயாவோட விஷயத்தில் அவ்வளோ ஒரு தெளிவு. ஒரு கிராமத்துக்கு நாம் ஒரு விஷயமா அந்த ஊரில் ஒரு திருவிழா, அந்த கிராமத்தில் என்ன பண்ணாங்க, நடுவில் கொரோனாலாம் வந்தது இல்லைங்களா, அதனால அந்த ஊரில் கோயிலில் திருவிழாவே நடத்தலை. அந்த திருவிழாவே நடத்தாதனால ஒரு 5-6 வருஷம் கட்டி திருவிழா நடத்தணும்னா ரொம்ப கிராண்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி ஊரே முடிவு பண்ணி எல்லாம் அம்மனுக்கு, ஊரில் இருக்கிற அம்மனுக்காக திருவிழா பண்ணுறாங்க. அப்படி பண்ண சொல்ல அந்த ஊரில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் திருவிழா பண்ணுறாங்க. எங்களையும் கூப்பிட்டுருந்தாங்க, உறவினர்ன்றத முறையில் கூப்பிட்டுருந்தாங்க. சரி அவங்களும் ரொம்ப நாளாக கூப்பிட்டுட்டு இருக்காங்க, போயிட்டு வந்துடும் ஒரு எட்டுன்னு சொல்லிட்டு நானும் எங்கள் வீட்லேயும் கூப்பிட்டுட்டு அந்த திருவிழாவுக்கு போயிருந்தோம். அந்த திருவிழாவுக்கு போயிருந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு 5 உயிர்களை கொன்று விருந்து நடந்துட்டு இருக்கு. அது ஆடு கோழி என்னென்ன இது பண்ணமோ வீட்டுக்கு 5 உயிராவது கொண்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஊரில் புலால் உணவு சமைச்சு வந்தவங்களுக்கெல்லாம் விருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நான் வந்து என்னோட டூ வீலரை தான் போயிருந்தேன் அந்த ஊருக்கு. அப்போது அந்த நான் போயிருந்த வீட்டில் இருந்த குழந்தைங்க என்னுடைய டூ வீலரை பார்த்துட்டு அதில் Arutperunjothi Arutperunjothi தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதின்னு சொல்லிட்டு ஒரு வாசகம் முன்னாடி டூ வீலரில் இருக்கும். அதை பார்த்துட்டு, பெரியப்பா இது என்னது இது Arutperunjothi Arutperunjothi, நீங்கள் கூட அருட்பெருஞ்சோதியில் இருக்கீங்களா அப்படின்னு. ஆமாடா நான் இருக்கேன். நீ எனக்கு கூட எங்கள் பெருமா எங்கள் ஊரில் Arutperunjothi பற்றி சொல்லித்தராங்க, அவங்க இங்கே தான் இருக்காங்க. எனக்கு அந்த கிராமத்தில் ஒரு சன்மார்க்கி இருக்காங்கன்னு தெரிஞ்சோடனே அவங்கள நான் முதல்ல பார்க்கணும் அப்படின்ற ஒரு இப்படிப்பட்ட ஒரு இடத்துல ஒரு சன்மார்க்கி ஒருத்தர் இருக்காங்களே அவங்கள பார்க்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு அவா, சரி வாடா அவங்கள போய் பார்க்கலாம்னு சொல்லி அங்கேருந்து நேராக கூட்டிகிட்டு பக்கத்து தெருவில் அவங்க இருக்காங்க. அவங்கள போய் நான் பார்க்க போனேன். பார்த்த உடனே அவங்க கண்ணில் இருந்து சல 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 சலன்னு தண்ணி ஊத்துது. ஐயா நான் காலையிலேருந்து ஒரே மனசுக்கு அப்படியே கஷ்டத்தில் இருந்துட்டு இருக்கேங்கய்யா, இவ்வளோ உயிர்களை இங்கே கொன்று இந்த மாதிரி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் இந்த நேரத்தில் எனக்கு வள்ளலார் மாதிரி எனக்கு வந்து காட்சி கொடுக்குறீங்கயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழ, அவங்க கண்ணில் இருந்து தண்ணி. என்னை பார்த்தோன்னே அவங்களுக்கு ஒரு அந்த கஷ்டம் அந்த கவலையெல்லாம் கொஞ்சம் நிவர்த்தி ஆன மாதிரி அவங்க அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள ஆசிரப்படுத்தி வீட்டில் உள்ளே போயிட்டு உட்காந்து அந்த பிள்ளைகள்லாம் அங்கே இருக்க பிள்ளைகள்லாம் வந்தது எல்லாரையும் உட்கார வச்சு கொஞ்சம் அகவல் படித்து அப்புறம் ஒரு பாட்டு படித்து எல்லாம் படித்த பிறகு அவங்களுக்கு கொஞ்சம் மனசு கொஞ்சம் இதமாச்சு. ஐயா நீங்கள் எங்கேருந்து வரீங்க? இந்த மாதிரி நான் சென்னையிலேருந்து வரேம்மா. அங்கே அருள் ஜோதி அண்ணா ஆலயம்னு ஒன்று இருக்குது, அந்த ஆலயத்தில் தான் அடியன் வந்து தொண்டு செஞ்சிட்ருக்கேன். அங்கே ஒரு அம்மா இருக்காங்க, தனலட்சுமி அம்மான்னு சொல்லிட்டு, அவங்க தான் இன்றைக்கி டெய்லி ஒரு 5000 பேருக்கு உணவு வழங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த மாதிரி ஸ்கூல் நடத்திட்டு இருக்காங்க, இந்த மாதிரி தொலைக்காட்சி நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்ன மாத்திரத்தில், ஐயா நான் அந்த அம்மாவை பார்க்கணுங்கய்யா, அவங்க கிட்ட நான் பேசணுங்கய்யா அப்படின்றாங்க. அந்த நிமிடத்துல அந்த அம்மா ஃபோனில் வராங்க, என்னோட ஃபோனில் வராங்க. ஐயா எங்கே இருக்கீங்க? ஐயா அம்மா நான் இங்கே இந்த மாதிரி ஒரு கிராமத்தில் இருக்கேம்மா, இங்கே ஒரு சன்மார்க்கியை நான் சந்தித்தேன், அவங்க உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாங்க, அந்த நேரத்துக்கு நீங்கள் நேராக தொடர்பில் வரீங்க அப்படின்னு அவங்கக்கிட்ட கொஞ்சம் பேசுங்கம்மான்னு சொன்ன உடனே ஃபோனை கொடுத்தேன். அவங்க பேசுனாங்க. பேசிட்டு அந்த அம்மாவுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி ஆயிடுச்சு. என்னை சந்திச்சது பார்த்தது ஒன்று, பேசணும்னு சொன்ன மாத்திரத்தில் அவங்க லைனில் வந்தது எல்லாம் பேசி இது பண்ணிட்டு, அம்மா நீங்கள் எங்கள் கிராமத்துக்கு ஒரு நாள் வரணும், வரேம்மா கட்டாயம் வரேன் அப்படின்னு சொல்லி அவங்க இது பண்ணாங்க. அப்போது அந்த அம்மாவுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. அந்த மாதிரி எந்த விஷயத்தை நாம் ஒரு விஷயம் நினைக்கிறோம்னு சொன்னால் அதை நமக்கு ஐயா வந்து பட்டு பட்டுன்னு உடனே நமக்கு எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. நாமெல்லாம் அந்த விஷயத்தை நம்ம நல்லா அனுபவிச்சுட்டு இருக்கோம். இந்த விஷயத்தை அனுபவிக்காத சன்மார்க்கத்தில் இல்லாதவங்களுக்கு நாம் கொண்டு போய் சேர்க்கணும். அதுதான் நாம் இந்த சன்மார்க்கத்துக்கு செய்யக்கூடிய தலையாய பணியாக இருக்கும் அப்படின்றத கூறி எனக்கு இந்த இடத்துல என்னுடைய ஐயாவுடைய கருணை தயவு கிடைச்சதை உங்களிடத்துல பகிர்ந்துக்கிறதுக்கு வாய்ப்பு நல்கியமைக்கு இந்த சபைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
மிக சிறப்பான ஒரு உரையை.